முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் அதனுடைய தலைவரான எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் ஹைதர் அலி அவர்களும் அன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த குறிப்பிட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு முஸ்லிம்களுக்கு திமுக மட்டும்தான் பலம் என்பது போன்ற மாயையை உண்மையை சொல்லவா, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இவ்வளவு பெரிய தெரியுமா, அவர்களுக்கு சிறுபான்மை மக்கள் மீது அக்கறை எல்லாம் கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய குடும்பத்துடைய சொத்து சுகங்களை பாதுகாக்கணும், அவங்க தலைமுறை தலைமுறையா அவங்களுடைய குடும்பத்தார்கள் இங்கே ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கணும். இந்த முஸ்லிம்கள் இருக்காங்களா இல்லையா, இவர்கள் இலவச ஆதரவாளர்களாக ஆதரவாளர்களாக எந்த கோரிக்கையும் இல்லாமல், இடஒதுக்கீடு கோரிக்கை இல்லாமல், கல்வி வேலை வாய்ப்புகளுக்கான இடஒதுக்கீடு கோரிக்கை இல்லாமல், இஸ்லாமியர்கள் இன்றைக்கு கல்வி வேலை வாய்ப்புகள் மட்டுமல்லாமல் பொருளாதாரத்தை இன்றைக்கு நசுக்கப்படுகின்றார்கள். போன தேர்தல் வரைக்கும் கோ பேக் மோடி, கோ பேக் மோடின்னு சொன்னவர் ஆட்சிக்கு வந்து அமர்ந்த உடனே welcome மோடி, welcome மோடி என்று நாடகம் ஆடுவது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. அவங்க ஆட்சி இப்ப எல்லாத்தையும் ரத்தின சுருக்கமா நாங்க ஏன் ஆதரிக்கிறோம்னு சொல்லணும்னு சொன்னா, கேரளாவுடைய முதல்வர் பினராயி விஜய் பினராயி விஜயன் அவர்கள் ஒரு அழகான கருத்தை சொல்றாரு. நீங்க ஏன் இந்தியா கூட்டணியை விட்டு தனித்து நிற்கின்றீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடியது, இங்கே காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ முதலிடத்திலோ இரண்டாவது இடத்திலே வரலாம், தவறில்லை. எந்த சூழ்நிலையிலும் இரண்டாவது இடத்திலே இந்த மண்ணின் விரோதியான, இந்திய மக்களின் விரோதிகளான பாசிச பாஜக சங்பரிவார கும்பலை ஒருபோதும் இரண்டாவது இடத்திலே அமர வைத்து விடக் கூடாது. பினராயி விஜயன் சொல்றாரு. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பினராயி விஜயன் சொல்றாரு. இதே கருத்தை தான் நாங்களும் வேறு வகையில சொல்றோம். இந்த மாநிலத்திலே, நம்முடைய தமிழகத்திலே திமுகவோ அதிமுகவோ திராவிட இயக்கங்கள் நம்மோடு ஆளலாம், நாம் அவர்களை ஆள வைக்கலாம். ஒரு காலத்திலும் இந்த மண்ணின் விரோதிகளான, இந்த மண்ணிலே சகோதரத்துவ வேறுபாடை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய, மத வெறியை ஏற்படுத்தி மத கலவரங்களை தூண்டக்கூடிய இந்த சங் பரிவார கும்பலை ஒழிக்க வேண்டும் என்றால் முஸ்லிம்கள் ஒருதலை பட்சமாக திமுக பக்கம் மட்டுமே சாய்ந்தால் அது நடந்து விடாது. இன்னும் சொல்ல போனால் ஆட்சியிலே இருந்த திமுக இன்றைக்கு சாமானிய மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எப்படி இருக்குது? பவர் கட், பவர் கட் ஒண்ணு போது இந்த திமுக ஆட்சி நிர்வாக சீர்கேட்டிலே எந்த அளவுக்கு மோசமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். அரசு மருத்துவமனைகள் இன்றைக்கு செயல்படக்கூடிய நிர்வாக நிர்வாக முறை அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடியார் அவர்களுடைய முதல்வர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியிலே அரசு மருத்துவமனைகள் அலுவலகங்கள் எப்படி இருந்தது? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்றைக்கு அரசு மருத்துவ அரசு மருத்துவமனை இன்றைக்கு எப்படி இருக்கின்றது? புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த திட்டங்களை அப்படியே நாட்டில் பட்ஜெட் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொன்னாலும் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து எந்த திட்டத்தையும் ரத்து செய்யாமல் தாலிக்கு தங்கம் வழங்கும் அத்தனை திட்டங்களையும், கர்ப்பிணி காலங்கள் பிள்ளை பேர் பெற்றெடுத்தால் அவர்களுக்கு வழங்க வேண்டிய நிதியிலிருந்து அந்த கிஃப்ட் பாக்ஸ் வரைக்கும் அனைத்து திட்டங்களையும் கொடுக்கக்கூடியவர்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி எப்படி இருக்கு? எனவே நாம் ஆதரிப்பது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பது இந்த மண்ணிலே அனைத்து இந்திய மன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் தோள் கொடுக்க வேண்டும். அவர்கள் இங்கே ஆள வேண்டும். யார் வேண்டுமானால் எல்லாவற்றையும் தாண்டி இவர்கள் இருவரை தாண்டி இந்த மண்ணிலே பாஜக என்ற ஒரு கட்சி டெபாசிட் கூட வாங்கக்கூடாது என்பதை உறுதியாக மனதிலே கொண்டு இந்த எலெக்ஷன்ல நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாய்ப்பளித்து கணிசமான பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் அனுப்ப வேண்டும். அது திமுக.